இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்திய அளவில் இந்த சுதேசி இயக்கம் நல்லா இருந்தாலும், அதாவது கல்கட்டா, பாம்பே அந்த ஏரியாவில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலையும் இது ரொம்ப சிறப்பாக அதை இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து முக்கிய தலைவர்களாக இருந்தவங்கன்னு பார்த்திங்கன்னா வஉசி இருந்திருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சிவா, பாரதியார், அதுக்கப்புறம் வாவேசு ஐயர். ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்து இப்போ இதில் பங்கெடுத்திருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான தலைவர்களாக இங்கே இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய பிரச்சனைகள் இங்கே நடந்திருக்கும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சென்னையில் சுதேசி கூட்டங்கள் நடைபெற்ற இடங்கள்லாம் எங்கன்னா மெரினா கடற்கரை மற்றும் மூர் மார்க்கெட், இந்த ஏரியாவெல்லாம் சுதேசி கூட்டங்கள் விழிப்புணர்வுலாம் அங்கே ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிபின் சந்திரபால் தமிழகம் வந்த ஆண்டு 1907. ஏன்னா பிபின் சந்திரபாலோட தீவிர ஃபேனாக இருந்தார் பாரதியார். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக வஉசி இவங்கெல்லாம் வந்து பிபின் சந்திரபால் அவரோட விடுதலை இங்கே வந்து கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? வஉசி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை பதிவு செய்த ஆண்டு 1906. இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா ஆங்கிலேய வணிகத்துக்கு எதிராக இவர் வந்து பண்ண முதல் போராட்டம். கப்பல் கம்பெனியின் மொத்த முதலீடு 10 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுதேசி நீராவி கப்பல்களோட பேர் கேட்கலாம், எஸ்எஸ் காலியா மற்றும் எஸ்எஸ் லாவோ. சுதேசி கப்பல் கம்பெனியின் முக்கிய பங்குதாரர்கள் யாருன்னு கேட்பாங்க. பாண்டித்துரை மற்றும் ஹாஜி பக்கீர் முகமது. ஹாஜி பக்கீர் முகமது. கோரல் மில் தொழிலாளர் போராட்டம் 1908, இதில் வெற்றி பெற்றுவாங்க 1908. ஏன்னா அப்புறம் வந்து அந்த தொழிலாளர்களுக்கான அந்த இதெல்லாம் வந்து சலுகைகள்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை கேட்டறிஞ்ச அரவிந்த் கோஷ் இதுக்கான ஒரு இதை எழுதுவார். அதுதான் வந்து கற்றறிந்த மக்களுக்கான பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியுள்ளது இந்த போராட்டம்னு சொல்கிறாரு. இதுவே உயரத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதல் அடியாகும்னு சொல்கிறாரு. இந்திய தொழிலாளர்களின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி என்றும் எழுதுகிறாரு அரவிந்த் கோஷ். ஏன்னா அவர் நிறைய பத்திரிகைகள்லாம் நடத்திட்டு இருந்தார். அந்த பத்திரிகைகள்லாம் அடுத்தது பார்க்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. யார் சொன்னாங்க இந்த வாக்கியங்கள்லாம் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தி ஹிந்து மற்றும் சுதேசி மித்திரன். இந்த காலகட்டத்தில் முக்கியமான நாளிதழ்களாக சொல்லப்பட்டது தி ஹிந்து மற்றும் சுதேசி மித்திரன் நாளிதழ். இதை வெளியிட்டவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி சுதேசமித்திரன். சுப்பிரமணிய பாரதியார் சுதேசமித்திரனின் துணை ஆசிரியராக நியமிக்கப்பட்ட ஆண்டு 1904. ஏன்னா அவர் துணை ஆசிரியராக இருப்பார். அதுக்கப்புறம் ஆசிரியராகவே நிறையா பத்திரிகை அவரே தொடங்கியிருப்பார். இருந்தாலும் ஃபஸ்ட்டு இவர் இதில் தான் அவர் ஜாயின் பண்ணியிருப்பார். சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகை சக்கரவர்தினி, பெண்கள் மேம்பாட்டிற்கான பத்திரிகை. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. சக்கரவர்தினிங்கிறது என்ன பத்திரிகை அப்படின்னு கேட்பாங்க. பெண்களுடைய மேம்பாட்டிற்கான பத்திரிகை அப்படிம்பாங்க. அந்த காலகட்டத்திலே ஒரு மகளிர் பத்திரிகை வந்திருக்கு. பாரதியார் குருமணி என்று யாரை குறிப்பிட்டார்னா சகோதரி நிவேதிதா.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுங்க. பாரதியார் குருமணின்னு யாரை குறிப்பிட்டாருன்னு கேட்பாங்க. பாரதியார் டென்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி எனும் யாருடைய புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தார்னா திலகரோட புத்தகத்தை. திலகரோட புத்தகத்தை. தீவிர தேசியவாதிகள் குரலாக பாரதியார் வார இதழ் எதுன்னு கேட்பாங்க. இந்தியா. இந்தியா தான் தீவிர தேசியவாதிகளின் குரலாக பாரதியாரின் வார இதழ். பிபின் சந்திரபால் 1907 மார்ச் 9இல் விடுதலை செய்யப்பட்ட நாளை தமிழகத்தில் சுதேசி தினமாக கொண்டாடினாங்க. வஉசி சுப்பிரமணிய சிவா பத்ரி பத்மநாபன் ஆகிய கைது செய்யப்பட்ட நாள் 1908 மார்ச் 12. ஏன்னா இந்த போல் இவங்க அந்த பிபின் சந்திரபாலோட இது கொண்டாட்டங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க, நிறைய எதிர்ப்புகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வஉசியை ஒரு பொய் சட்டத்தில் இவங்களை போட்டுருவாங்க. ஓகேங்களா? வஉசி, சுப்பிரமணியன் சிவா, பத்மநாபன் அப்படிங்கிறவங்களாம். 1908 ஜூலை 7ஆம் தேதி வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் சிறையில் அடைக்கப்பட்டன்னு சொல்கிறாங்க. சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் வஉசிக்கு 20 ஆண்டு ஆயுள் தண்டனையும் வழங்கப்படுது. ஓகேங்களா? அப்புறம் சுப்பிரமணிய சிவாவுக்கு வந்து அவருக்கு தொழுநோய் வந்து அவர் இறந்துருவார். இவரும் வந்து அப்புறம் விடுதலை ஆனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திப்பார். ஓகேங்களா? திருநெல்வேலி மாவட்டம் ஆட்சியர் ராபர்ட் ஆஷை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு ஜூன் 1911. ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டு, இம்பார்ட்டண்டான அந்த இயர். ஓகேங்களா? இயரை நோட் பண்ணி வச்சிங்க, 1911. ஓகேங்களா? வாஞ்சிநாதன் எந்த அமைப்பை சார்ந்தவர்னா பாரத மாதா. ஓகேங்களா? அந்த வாவைச ஐயர் இவங்களாம் பண்ண அமைப்பு இருக்குல்ல, பாரத மாதா சங்கங்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் அது ஒரு தீவிரவாத அமைப்பு மாரி இருக்கும். ஓகேங்களா? எப்படி பகத்சிங் அந்த ஏரியாவில் இருந்தாங்களோ அது போல் இங்கே. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே, ஏன்னா பகத்சிங் கூட 1920 காலகட்டத்தில் தான் வருவார். அதுக்கு முன்னாடியே இருந்த அமைப்புகள் தான். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.